கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி.
ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டுக்கும் செகண்ட் அட்டம்ப்ட்டுக்கும் நான் புரிஞ்சுக்கிட்டது, இந்த வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும்ன்ட்டு இந்த வேலைக்கு போகலான்றதுலேருந்து இந்த வேலைக்கு மட்டும்தான் போகணும்னு உங்களோட prelims objective type, mains subjective type, interview interactive. But ஆனால் ஸோ இந்த அளவு ஸ்கில்லு, இந்த அளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இந்த அளவு ஒரு எபிலிட்டி எப்போ வரும்னா, எப்போவுமே நாலாவது ஃபெயில் ஆகிட்டதுக்கப்புறம் திருப்பி அவங்க நாலாவது படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அஞ்சாவது படிக்கிறவனுக்கு நாலாவது படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ சேம் லாஜிக் தான். ஏன்னா ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் படிக்கிறது நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு இதில் ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது சதவீதம் வச்சுட்டாலும் மீதி இருக்க ஐம்பது சதவீதம் ஒரு வித்தின் ஒரு ரொம்ப சின்ன சர்க்கிளை வச்சுட்டு இதுதான் எக்ஸாம், இதுக்குள்ளே தான் சொல்லிட்டு உள்ளே நின்றுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்து அதே ஸ்கில்லோடு போய் ப்ரிலிம்ஸ் எழுதும்போது கண்டிப்பாக என்னால் கிளியர் பண்ண முடியல. ஏதாச்சும் ஒன்று சரியாக நடக்கலைன்னா அதில் நான் என்ன சரியாக பண்ணலங்கிறத நான் ஃபஸ்ட்டு எதிர்பார்க்குறது. ஃபர்ஸ்ட் அட்டம் நான் கிளியர் பண்ணனாலும் என்றைக்குமே இது என் விதின்னு நான் என்றைக்குமே விட்டதே இல்லை. ரெண்டாவது ஒரு இன்டர்வியூ போகிறேன், இன்டர்வியூ கிளியர் பண்ணலன்னா நம்ம கிடைக்கல, நம்ம தலையில் இவ்வளோ தான் எழுதியிருக்குன்னு என்றைக்குமே நான் நினச்சதே இல்லை.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நண்பர்களுக்கு வணக்கம். ரகுபதி, ரெண்டாயிரத்தி இருபது பேட்ச் ஐபிஎஸ் ஆஃபீஸர், சிதம்பரம் ஏஎஸ்பியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்டுக்கும் செகண்ட் அட்டம்ப்ட்டுக்கும் நான் புரிஞ்சுக்கிட்டது, இது எனக்குன்னு இல்லை, இருக்கிற upsc ப்ரிப்பேர் பண்ணுற எல்லா ஆஸ்பிரண்ட்டுக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம், ஃபர்ஸ்ட் திங் சிலபஸை சரியாக புரிஞ்சுக்கோங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம், சிலபஸை புரிஞ்சுட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸை ப்ரிப்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. ப்ரிலிம்ஸை ப்ரிப்பேர் பண்ணாதீங்க, மெயின்ஸு தான் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணணும். ஜூனில் ஆரம்பிக்கிறீங்க, ஜூலையில் ஆரம்பிக்கிறீங்கன்னா சிலபஸை புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ப்ரிலிம்ஸ் பார்ப்பீங்க, கிளாஸ் அட்டன் பண்ணுவீங்க, ஓகே. பட் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் கண்டிப்பாக மெயின்ஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது மட்டும்தான் இந்த எக்ஸாமோட நீட் என்னென்னு புரியும், அதோட டெப்த்து கிளியராக தெரியும். இன்னொன்று, மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது யோசிக்க ஆரம்பிப்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த எக்ஸாமில் மட்டும் படிக்கிறது நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு இதில் ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது சதவீதம் வச்சுட்டாலும் மீதி இருக்க ஐம்பது சதவீதம் படித்த கண்டென்ட் வச்சு என்ன பண்ண போகிறோம், இது மட்டும்தான் இந்த எக்ஸாம். படித்த கண்டென்ட் ப்ரிலிம்ஸில் கரெக்டாக யூஸ் பண்ணணும், படித்த கண்டென்ட் மெயின்ஸில் கரெக்டாக யூஸ் பண்ணணும். Prelims objective type, mains subjective type, interview interactive. But ஆனால் படிக்கிற கண்டென்ட் ஒரே புக்கு தான், திருப்பி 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 ஒரே புக்கு தான். பட் அந்த கண்டென்ட்டை மூணு விதமாக நம்ம ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த கண்டென்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்னா இது எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறோங்கிறது தான் ஃபிஃப்டி பர்சன்ட். ஸோ இந்த எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறோங்கிற ஒரு சரியான புரிதலும், ஒரு மெயின்ஸுக்கு ஒரு கேள்வி படிக்கும்போது ஒரு கொஸ்டின் ஆன்சர் எழுதும்போது அதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ உங்கள் பிரெயினை வந்து யோசிக்க ட்ரைன் பண்ணுறது ஃப்ரெஷராக இருக்கும்போது மெயின்ஸ் அப்போ தான் பண்ண முடியும். ப்ரிலிம்ஸில் கொஸ்டினை பார்ப்போம், யோசிப்போம், வராது, முடிஞ்சு தெரிஞ்சு அட்டன் பண்ணுவோம், தெரியலாம் விட்டுருவோம். பட் மெயின்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் உங்களோட இன்னொரு டைமென்ஷனே வந்து ப்ரிப்ரேஷன் ஆரம்பிக்கும். அந்த ஒரு டைமென்ஷன் தான் சரியான டைமென்ஷனாக இருக்கும். ஏன்னா மெயின்ஸ் அப்போது ஒரு டாபிக் படிக்கிறோன்னா அந்த டாபிக் வந்து ப்ராப்பராக ஆர்டிகுலேட் பண்ணணும். அப்போது அந்த டாபிக் எப்படி நம்ம மைண்டில் வைக்கிறோம், படித்த அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு நம்ம எப்படி அதை ப்ராசஸ் பண்ணுறோம், என்ன ஜட்ஜ்மெண்ட் அந்த படித்த கண்டென்ட் வச்சு பண்ண போகிறோம். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் ராவாக படித்த இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்ணுறதே மெயின்ஸ் படிக்கும்போது தான் சரியாக நடக்கும். ரெண்டாவது எழுதணும். எழுதும்போது நீங்கள் படித்த இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்ணி அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சரியாக ஒரு ஃப்ளோவில் எழுதணும். அந்த ஃப்ளோவில் எழுதிட்டு அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, அந்த ஒரு கிரிட்டிக்கல் ஜட்ஜ்மெண்ட்டை நம்மளோட ஓன் பெர்ஸ்பெக்டிவில் நம்மளோட அக்யூமெண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்தளவு ஸ்கில்லு, இந்தளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இந்தளவு ஒரு எபிலிட்டி எப்போ வரும்னா மெயின்ஸ் ப்ராப்பராக ஃபுல்லாக படிச்சிட்டோம்னா தான் வரும். அந்த மெயின்ஸ் படித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கில்லை வச்சுட்டு ப்ரிலிம்ஸ் அப்ரோச் பண்ணுறது வந்து டோட்டலாக மாறிடும். ஏன்னா டிசம்பர் வரைக்கும் மெயின்ஸ் படிக்கிறோன்னா அதுக்கப்புறம் திருப்பி ஜான்லேருந்து ஒரு மே வரைக்கும் ஒரு நாலு அஞ்சு மாதத்தில் ப்ரிலிம்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு நேரம். நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் பண்ண பெரிய தவறு ப்ரிலிம்ஸ் மட்டும்தான் படித்தேன். ஸோ ஒரு ஒரு வித்தின் ஒரு ரொம்ப சின்ன சர்க்கிளை வச்சுட்டு இதுதான் எக்ஸாம் இதுக்குள்ளே தான் சொல்லிட்டு உள்ளே நின்றுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்து அதே ஸ்கில்லோடு போய் ப்ரிலிம்ஸ் எழுதும்போது கண்டிப்பாக என்னால் கிளியர் பண்ண முடியல. பட் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம், ஏன்னா அந்த வருஷம் நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணல, ரொம்ப முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணல. பட் மெயின்ஸு டெஸ்ட் பேட்ச் போட்டு ஆப்ஷன் இன்க்ளூடிங் ஆப்ஷனல் நான் உட்காந்து ரெண்டுமே நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண மாதிரியே திருப்பி மெயின்ஸ் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். அந்த மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ண முடிச்சதுக்கப்புறம் ப்ரிப்ரேஷன் இவ்வளோ தான் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிளியராக கிடச்சிது. ப்ரிப்ரேஷன் இவ்வளோ தானே, ப்ரிப்ரேஷன் இப்படி தான் பண்ணணுங்கிற ஒரு கிளாரிட்டி கிளியராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி ப்ரிலிம்ஸ் எழுதும்போது, ஏன்னா மெயின்ஸை ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், இப்போ ப்ரிலிம்ஸ் எனக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதோ எழுதுறதோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ இப்போயும் அதான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஏதோ ஒரு இன்ஸ்டியூஷன் சேர்றீங்க, இல்லை ஆன்லைனில் பார்க்குறீங்க படிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸில் என்ன டாபிக் என்ன சிலபஸ் எப்படின்னு பாருங்கள். அடுத்து ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கழித்து ஒவ்வொரு ஆளுக்கும் இந்த கால டைம் பீரியட் வந்து மாறும். ப்ரிப்பேர் பண்ண ஒரு ரெண்டு மாதத்தில் நீங்கள் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அந்த வருஷம் எண்டு வரைக்கும் ஒரு டிசம்பர் வரைக்கும் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அடுத்து திருப்பி ப்ரிலிம்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ரிப்ரேஷனில் அவ்வளோ ஒரு குவாலிட்டேட்டிவ் சேஞ்ச் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணும்போது எல்லாமே இப்படி பண்ணிங்கன்னா first attempt prelims prepare clear பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான ஒரு வழி ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண. ஸோ இந்த மெத்தட் தான் வந்து சரியான வழியாக இருக்கும். அப்போ தான் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ண முடியும். ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறது என்றைக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கலாம். பட் அப்படி ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறோம் அப்படின்னாலும் அதுக்கான ஒரு லக்கம் நம்மளுக்கு சரியாக அமைஞ்சிடுச்சுனாலும் அதுக்கு நம்மளை எக்யூப் ஆக்கிறதுக்கு இந்த வழியில் தான் ப்ரிப்பேர் பண்ணால் அது ஹெல்ப் பண்ணுங்கிறது என்னோட எண்ணம். அதனால தான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டுக்கும் செகண்ட் அட்டம்ப்ட்டுக்கும் என் ப்ரிப்ரேஷன் வந்து டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆகுது. அதனால தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டும் வருது. ஏன்னா என் கூட ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டோ இல்லை மற்றவங்க உட்காந்து எழுதும்போது அவங்க யாரும் ஃபிலிம் மெயின்ஸ் வந்து டச் கூட பண்ணல. பட் நான் மெயின்ஸ் ஓரளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போயிருக்கும்போது எனக்கு ஃபிலிம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஃபிலிம்ஸ் கிளியர் பண்ணலை, பட் எப்படி மைண்ட் மெயின்ஸை ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு மைண்ட் செட் வந்தது. எப்போவுமே நாலாவது ஃபெயில் ஆகிட்டதுக்கப்புறம் திருப்பி அவங்க நாலாவது படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அஞ்சாவது படிக்கிறவனுக்கு நாலாவது படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ சேம் லாஜிக் தான். ஏன்னா ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரு டைம் பீரியட் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணலை, அதுக்கப்புறம் இருக்கிற டைம் பீரியட் ஒரு அந்த ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் என்ன படித்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் தான் படிச்சுட்ருப்போம். என்ன படித்தாலும் எந்த ஒரு யூஸும் இருக்காது. ஏன்னா அடுத்து திருப்பி ப்ரிலிம்ஸ் ஆரம்பிக்கும் போது, ப்ரிப்ரேஷன் ஆரம்பிக்கும் போது அடுத்த டிசம்பர்லேருந்தோ ஜனவரி ஜனவரிலேருந்தோ ஃபெப்ரவரியிலேருந்து தான் ப்ரிலிம்ஸ் ஆரம்பிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணலன்னா இவ்வளோ நாள் இப்போ நான் திருப்பி உட்காந்து ப்ரிலிம்ஸ் படிச்சுட்டு இருக்கிறது எனக்கு எந்த வித பிரயோஜனமும் கிடையாது, எந்த விதத்துலையும் உபயோகமும் ஆகவே போகிறதில்லை. ஏன்னா அடுத்த வருஷம் ஜனவரிலேருந்தோ ஃபெப்ரவரிலேருந்தோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற அந்த மூணு நாலு மாதம் தான் நம்மளோட ப்ரிப்ரேஷனுக்கு ப்ரிலிம்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுதான் வந்து சரியான ஒரு ப்ரிப்ரேஷன் டைமாக இருக்கும். ஏன்னா இப்போ படித்தாலும் திருப்பி இதே போய்ட்டு திருப்பி அடுத்த டைம் போய்ட்டு நம்ம ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த டைம் பீரியடு எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்? ஏன்னா ஆப்ஷன் நம்ம ஒரு ஆப்ஷன் நினச்சிருப்போம், அந்த ஆப்ஷன் இன்னும் டச்சே பண்ணிக்க முடியாது. அப்போ அந்த ஆப்ஷன் எப்போ படிக்க போகிறோம்? ஸோ இந்த டைம் பீரியடை மெயின்ஸுக்கான ப்ரிப்ரேஷனுக்கு ரொம்ப சரியாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த இது ஈஸியாக இருக்கும். நான் மெயின்ஸே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், அப்போ ப்ரிலிம்ஸ் படிக்கும்போது என்ன ஆகும்? நான் ஃபிஃப்த்தே படிச்சிட்டேன், எனக்கு ஃபோர்த்து படித்து நாலாவது படிக்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்கும்? அந்த ஒரு மைண்ட் செட் தான் அது எனக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ இருக்கிற எக்ஸாம் பேட்டர்னுக்கும் இப்போ இருக்கிற எக்ஸாம் நேச்சருக்கும் இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா, அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிசர்ச் பண்ணுங்கள். நான் சொல்கிறதுக்காக அப்படியே நம்ப வேணாம், ரிசர்ச் பண்ணுங்கள். இப்போ ப்ரிப் கரண்ட்டில் ப்ரிப்பேரில் இருக்கவங்க, ப்ரிப்ரேஷனில் இருக்கவங்ககிட்ட பேசுங்க, அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்னு பாருங்கள். பார்த்துட்டு நான் சொல்கிறது சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தோணும், ஏதாச்சும் ஒன்று சரியாக நடக்கலைன்னா அதில் நான் என்ன சரியாக பண்ணலங்கிறத நான் ஃபஸ்ட்டு எதிர்பார்க்குறது. ஃபர்ஸ்ட் டைம் நான் கிளியர் பண்ணனாலும் என்றைக்குமே இது என் விதின்னு நான் என்றைக்குமே விட்டதே இல்லை. ரெண்டாவது ஒரு இன்டர்வியூ போகிறேன், இன்டர்வியூ கிளியர் பண்ணலன்னா நம்ம கிடைக்கல, நம்ம தலையில் இவ்வளோ தான் எழுதியிருக்குன்னு என்றைக்குமே நான் நினச்சதே இல்லை. ரெட்ரோஸ்பெக்டிவாக போயிட்டு நான் என்ன தப்பு பண்ணேன்னு எப்போவுமே அனலைஸ் பண்ணுற ஒரு விஷயம் மட்டும் என்கிட்ட எப்போவுமே இருக்குது. இப்பயும் சரி, நான் என்ன தப்பு பண்ணுறேன்னு ஃபஸ்ட் பார்ப்பேன். அந்த தப்பை அடுத்த வருஷம் திருப்பி எழுதும்போது எப்படி சரி பண்ணலாங்கிற ஒரு எண்ணம் வந்து எப்போவுமே என் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் I think இவ்வளோ தூரம் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நீங்கள் கேட்டீங்க எப்படி நீங்கள் மாற தயாராக இருந்தீங்க. எளிமையாக சொல்லணும்னா, இந்த வேலையில் இருக்கவங்களாம் இது ஒரு நல்ல வேலைன்ற ஒரு இருக்கும், ஒரு ஏக்கம் இருக்கும். அப்புறம் அந்த ஏக்கம் வந்து ஆசையாக மாறும். நம்மளும் இந்த மாதிரி ஆனால் நல்லா இருக்கணும்னு ஒரு ஆசையாக மாறும். ஏக்கம் தான் ஆசையாக மாறும். அந்த ஆசை தான் வந்து சரி நம்மளும் இதுவாக ஆகிடலாம்னு சொல்லிட்டு ஒரு லட்சியம் வரும், ஒரு குறிக்கோள் அப்போ தான் வரும். அந்த குறிக்கோள் வந்துடுச்சு, இந்த வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும்ன்ட்டு இந்த வேலைக்கு போகலான்றதுலேருந்து இந்த வேலைக்கு மட்டும்தான் போகணும்னு உங்களோட ஆம்பிஷன் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகுதோ அன்றைக்கி வந்து நம்ம ப்ரிப்ரேஷனும் நம்மளோட பார்வையை கண்டிப்பாக மாறும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செல்ஃப் கிரிட்டிக்கல் அப்படின்வாங்க. நம்ம சுய விமர்சனம் பண்ணி நம்ம அதிலிருந்து என்ன சரியாக நம்ம என்ன தவறு பண்ணணும்னு நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு அதில் நம்ம என்ன தப்பு பண்ணணும்னு ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கடுத்து நம்ம என்ன ஒரு ஸ்டெப் பண்ணாலும் அது பாசிட்டிவாக கன்ஸ்ட்ரக்டிவான ஸ்டெப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறது உண்டு. அதுதான் வந்து நீங்கள் கேட்குறதுக்கான கேள்விக்கான பதிலும் இருக்கும். ஏன்னா மோட்டிவ் ரொம்ப ஸ்ட்ராங்கு, இதை கிளியர் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாச்சு. இன்னொன்று, என்னால் இதை கிளியர் பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா எனக்கு என் திறமையின் மேலே இருந்த நம்பிக்கையும் என்னால் இதுக்கான ஒரு ஒர்க்கை வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கை என்னால் எப்போவுமே கொடுத்துட்டே இருக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. சிம்பிளாக சொன்னால் வேறு எந்த வேலையும் இல்லை, இதை ப்ரிப்பேர் பண்ண முடிவு பண்ணிட்டோம், இதை மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்ணோம், இதை மட்டும் தான் கிளியர் பண்ண சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். இது வரைக்கும் நான் ஐஎஃப்ஓஎஸ் ரெண்டு டைம் கிளியர் பண்ணேன். இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் இது வரைக்கும் நான் எழுதுனதில்லை. group one ப்ரிலிம்ஸ் ரெண்டு டைம் பசங்களோட போ எழுதும்போது group one ப்ரிலிம்ஸ் ரெண்டு டைம் கிளியர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் மெயின்ஸ் எழுதுனதே இல்லை. ஏன்னா எனக்கு இது மட்டும் தான் வேணும், எனக்கு இதுதான் வேணுன்ற ஒரு முடிவில் நான் இருந்ததுனால என்னால் ஒவ்வொரு அட்டம் சரியாக வரல அப்படின்னாலும் என்னை அதை தாண்டி போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்துகிட்டே இருந்துச்சு.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.